suvanappiriyan கணிணி பிரியனாக மாறிய வரலாறு. நான் படித்தது வந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தான். அதுக்கு பிறகு காலேஜுக்கு போகிறதுக்காக ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணேன். அது பிறகு டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு வழக்கம் போல் தஞ்சை மாவட்டத்தில் பெரும்பாலானவர்கள் பாஸ்போர்ட் எடுத்துருவாங்க. அதே மாதிரி பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு சேல்ஸ்மேன் வேலைக்கு சவுதி வந்தாச்சு. குடும்ப சூழ்நிலை மேற்கொண்டு என்னை வந்து படிக்க வைக்க முடியல. ஓகேயா, இங்கே வந்து 7 அல்லது 8 வருடங்கள் சேல்ஸ்மேனாகவே பிழைப்பு அப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எங்கள் கம்பெனியில் அலுவலக வேலை அனைத்தும் எகிப்தியர்கள் கையில் இருந்தது. எகிப்தியர்கள் பொதுவாகவே தங்களை அறிவில் சிறந்தவர்கள் என்று எப்போதும் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. நம்ம ஊரில் எப்படி பிராமணர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான். ஏன்னா எகிப்திலேருந்து தான் அவங்கெல்லாம் வந்தது. நம்ம ஊர் பிராமணர்கள்லாம் இருக்காங்களே, எகிப்திலேருந்து வந்து தான் அதுக்கு பிறகு ஈரானில் வந்துட்டு ஈரான்லேருந்து இங்கே நம்ம கைபர் கணவாய் வழியாக நம்ம ஊருக்கு வந்தது. அவங்களும் என்ன தெரியுமா, இப்போ நம்ம பிராமணர்கள் என்ன சொல்கிறாங்க, எல்லாம் வந்து கவர்மெண்ட்டு வேலை தானே பார்ப்பாங்க, டேபிள் சேர் வேலை. அதே மாதிரி தான் அவங்களும் எகிப்தியர்களும் முக நிறம், படிப்பு, முக அமைப்பு எல்லாம் ஓரளவு நம்ம ஊர் பார்ப்பனர்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். எகிப்தியர்கள் மாட்டை கடவுளாக வணங்கி வந்தனர் குர்ஆனும் கூறுகிறது மோசே காலத்தில். நம் நாட்டு பார்ப்பனர்கள் மாட்டு தெய்வமாக பூஜிக்கும் வழக்கம் இன்றும் உள்ளதை நாம் காண்கிறோம். பழைய பதிவர் டோண்டு ராகவன் கூட தாங்கள் யூதர்களின் ஒரு பிரிவு என்று சொல்லி பதிவுகளை எழுதியுள்ளார். எனது பாஸ் ஏதும் ஒரு வேலை அலுவலகத்தில் வேலை செய்யும் எகிப்தியர்களிடம் கொடுத்தால் அவரிடம் வாக்குவாதம் செய்வது, தேவையில்லாமல் வேலையை தள்ளி போடுவது என்று சில பிரச்சனைகள் அவ்வப்போது வரும். பாஸுக்கும் இந்த எகிப்தியர் கண்டாலே பிடிக்காது. இவர்களை அனுப்பிவிட்டு சூடான் அல்லது இந்திய ஆட்களை அலுவலகத்தில் வைத்தால் என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தார். ஏன்னா ஓவர் தனக்கு தான் அறிவு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப ஓவராக சீன் போடுவாங்க. அது வந்து சவுதிகளுக்கு பிடிக்காது எகிப்தியர்களை கண்டாக்கவே. அந்த வகையில் ஒரு நாள் என்கிட்ட வந்து எங்கள் பாஸ் வந்து கேட்டாப்புல, நசீர் நீ தான் அலுவலகத்தில் வேலை செய்கிறாயா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு அலுவலக வேலைலாம் தெரியாது அப்படின்னு சொன்னேன் நான். ஆங்கிலம் அரபியும் தான் ஓரளவு உனக்கு தெரியுமே அப்படிங்கிறாரு அவர். யார்? எங்கள் பாஸு. அப்போ நான் சொன்னேன், அலுவலக வேலை பார்ப்பதற்கு இது மட்டும் போதாது, கணக்கு பதிவுகள் தெரிந்திருக்கணும், கணினி அறிவு இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னேன். அதை பற்றி நீ கவலைப்படாத, உனக்கு வேலை செய்ய பிரியமா அப்படின்னாரு. ஓ செய்கிறேன், ஆனால் தவறுகள் என்ன இருந்தால் என்ன குற்றம் பிடிக்கக்கூடாது அப்படின்னு. பொதுவாகவே டேபிள் சேர் வேலை எல்லாருமே விரும்புகிறது தானே. அப்போது உன்னால் அவர் பெரிய முதலாளி சொன்னால், உன்னால் முடியும், எனக்கு தெரியும், உனது நண்பர்களிடம் சென்று ஒரு மாதம் கணினியை கற்றுக்கொண்டு வா அப்படின்ட்டு அவரே வந்து செலவு பண்ணி என்னை அனுப்பிச்சி விட்டார். பாசு உத்தரவிட்டதுனால எனது ஊர் நண்பர்களிடம் சென்று பணம் கட்டி அடிப்படை கணினியை எவ்வாறு கையாள்வது என்று கற்று. அப்போல்லாம் வந்து கணினி இப்போ தான் ரொம்ப சர்வசாதாரணமாக போச்சுல்ல. நான் சொல்கிறது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்பவும் கம்ப்யூட்டர்லாம் ரொம்பவும் சிரமம், எல்லார்ட்டையும் இருக்காது. அப்போது அந்த வேர்டு, எக்ஸல்லு, இன்டர்நெட்டு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். அதன் பிறகு அலுவலகத்தில் வேலை செய்த 2 எகிப்தியர்கள் ஒருவர் தனது நாட்டுக்கு விடுமுறையில் போகிறாரு. எங்கள் கம்பெனியில் வேலை செஞ்ச எகிப்தியர். அந்த இடத்துல என்ன கொண்டு வந்து உட்கார வைத்தார் பாஸ். மற்றொரு எகிப்தியர்கிட்ட சொன்னார், நஜீருக்கு அனைத்து வேலைகளையும் சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிவிட்டு பாஸ் சென்று விட்டார். இங்கு தான் பிரச்சனை ஆரம்பமானது. அதாவது 2 மிஸ்ரியில் ஒருத்தன் போயிட்டான், இன்னொருத்தன்ட்ட வந்து என்னை வந்து அறிமுகப்படுத்தி இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிக் கொடு அப்படின்ட்டு. அப்போது அவனுக்கு பயங்கர கோபம், நீ வந்து ஆஃபீஸ் வேலை பார்க்க போறியா அப்படின்னு கவுண்டமணி செந்தில் பார்ப்பது போல ஒரு எகிப்தியன் ஒரு ஏளன பார்வை. உங்களுக்கு தெரியும், ஆஃபீஸ் வேலை என்னவென்று உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாப்புல. எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, முதலாளி சொன்னார், நான் வந்திருக்கிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சிறு சிறு உரசல்கள், பிரச்சனைகள் இப்படியே 4 மாதங்கள் ஓடியது. எனது கம்பெனியின் முக்கிய வியாபாரம் மர சாமான்கள் சம்பந்தப்பட்டது. பெட்ரூம், கிச்சன், டைனிங் டேபிள், வீட்டு அலங்கார பொருட்கள் என்று பலவற்றையும் விற்கிறோம். 4 பெரிய ஷோரூம்கள். அதன் வரவு செலவு கணக்குகளை கணினியில் ஏற்றி அக்கௌண்டன்ஸும் பார்க்க வேண்டும். இதனை அந்த எகிப்தியன் கற்றுக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அவன் ஏதாவது வேலையை கற்றுக் கொடுக்க மாட்டான், நான் இவனுக்கு வேலை கொடுத்தா அவன் வேலை போயிடும்ல, அதனால் நான் கற்றுக் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டான். இதை தெரிஞ்சுக்கொண்ட பாஸ் என்ன சொன்னாப்புல, இன்வென்ட்ரி அக்கௌண்ட்டு ரெண்டையும் கற்றுக்கொள்ள ஒரு கம்பெனிக்கு என்னை அனுப்பினார். அதோடு எங்கள் ஊர் அக்கௌண்டன்ட் பஷீர் என்று நண்பரிடம் வியாழன் வெள்ளிக்கிழமைகள் சென்று அந்த அக்கௌண்ட்ஸ் அடிப்படையெல்லாம் நான் வந்து கற்றுக்கிட்டேன். அங்கே போயிட்டு விடுமுறை நாட்களில் சகோதரர் பஷீரை ரொம்பவும் தொந்தரவு பண்ணியுள்ளேன். அவர்கிட்ட போயிட்டு அது எப்படி இது எப்படி, டெபிட்னா என்ன கிரெடிட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையெல்லாம் சொல்லிக் கொடுத்தாரு. சலிக்காமல் சிரித்து கொண்டே அவரும் எனக்கு பாடங்களை எடுப்பார். இந்த நாட்களில் நான் ரொம்பவும் சிரமப்பட்டுள்ளேன். இப்படியாக 2 மாதம் கழிந்து ஒரு நாள் பாஸ் அலுவலகத்துக்கு வந்து அந்த எகிப்தியர்கிட்ட சொன்னார். அப்போ அவர் சொன்னார் எகிப்தியன்ட்ட பார்த்து, இனி வந்து நஜீர் வந்து கணினியில் கம்ப்யூட்டரில் உட்காரட்டும், நஜீரின் வேலையை சரியாக செய்கிறாருன்னு கண்காணிப்பது உனது வேலை அப்படின்ட்டார். ஏன்னா கம்ப்யூட்டரில் நீ உட்காராத, நீ இங்கே வந்துரு, இந்த டேபிளுக்கு வந்துரு, அவன் வந்து ஒழுங்காக வேலை செய்கிறானான்னு நீ செக் பண்ணுறது அவனோட வேலை. எகிப்தியனுக்கு பயங்கர கோபம். ஏன் என்னை மாற்றுகிறாய் என்று பாஸிடம் கேட்டார். உனக்கு இதை விட சிறந்த வேலை இருக்குது, நீ நஜீர் உனது வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அன்றிலிருந்து கணினியில் வேலை ஆரம்பமானது. எனது அலுவலக வேலையும் அன்று தொடங்கி இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இடையில் பல பிரச்சனைகள், சண்டைகள், தமிழன்டா நான் அப்படின்னு சொல்லி மனசுக்குள் சொல்லிக்கிட்டு அனைத்து பிரச்சனைகளையும் சமாளித்தேன். ஒரு எகிப்தியன்ட்ட வந்து சமாளிக்கிறது அவ்வளோ சாதனை கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த டேபிள் இதெல்லாம் வந்து நான் 20 வருஷம் முன்னாடி என்னுடைய பழைய கம்பெனியில் இருந்தது.
அங்கே தான் வந்து இந்த ஃபர்னிச்சரும் சேர்ந்து சில இந்த டாய்ஸ் ஐட்டங்களும் கொண்டு வந்தாப்புல. சைனாவுக்கு போயிருந்தப்போ அங்கேருந்து சில டாய்ஸ் ஐட்டங்களும் கொண்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறதுக்காக அதையும் ஆளுங்களை வச்சு அதை சேல்ஸ் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு ஆஃபீஸு, மொத்தம் 2 ஆஃபீஸ் அங்கே. முதல்ல பார்த்தது தான் நான் இருந்த ஆஃபீஸு. இது வந்து இந்த ஹோல்சேலு, இந்த சைனாலேருந்து அந்த டாய்ஸ்க்காக உள்ளது. அதுக்குன்னு தனியாக ஆஃபீஸை போட்டு அந்த எல்லா ஐட்டங்களையும் அதில் அடுக்கி வச்சு கஸ்டமர் வரும்போது அதை காமிச்சு அதை சேல்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து என்ட்ரி பண்ண வேண்டியது. ஆக அந்த வேலையும் பார்த்துக்க வேண்டியது, இந்த வேலையும் பார்த்துக்க வேண்டியது. ஏன்னா மிஸ்ரி வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணிவிட்டு அவனுங்க இருக்க முடியாத. இது மாதிரி ஒரு இந்தியா ஒரு யார் ஒரு மெட்ராஸ் ஆளுக்கு ஒரு இந்தியனுக்கு கீழே நம்ம வேலை செய்கிறது அப்படின்ட்டு அவனை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். என்னன்னாக்க டெலிஃபோன் வந்தாக்க நீ எடுக்காத, நஜீர் எடுக்கட்டும் அப்படிங்காப்புல. இதெல்லாம் இப்படிலாம் சொல்லி அவனை இன்சல்ட் பண்ணால் அவனே ஆட்டோமேட்டிக்காக அவன் வந்து சம்பளம் போடுவதும் எனது வேலைகளை சரிபார்ப்பதுமே அந்த எகிப்தியன் வேலையாக மாறி போனது. என்னை முன்னிறுத்தி எகிப்தியனை பின்னுக்கு தள்ளியதால் வேறு கம்பெனிக்கு வேலை தேடி அந்த எகிப்தியன் சென்று விட்டார். ஊருக்கு சென்ற எகிப்தியரும் திரும்பி வரவில்லை. 3 பேர் வேலை செய்த அலுவலகத்தில் இன்று நான் ஒருவனே 3 பேர் வேலைகளையும் பார்த்து கொண்டு ஃபேஸ்புக்கிலையும் கம்பெனி செலவில் கடலை போட்டு கொண்டிருப்பது எவ்வளவு சிரமம் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் அந்த டயத்தில் அவன் அந்த 2 மிஸ்ரிகள் போனதுனால அந்த வேலைகளையும் பார்த்துக்கிட்டு மற்றபடி ஃப்ரீ டயத்தில் இந்த முகநூலுக்கு வர்றது, பிளாக்கரில் எழுதுறது, இப்படி இந்த மாதிரியான டைம் பாஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்படி அலுவலகத்தில் 10-15 வருடங்கள் ஓடிவிட்டது. என்னை போல பலருக்கு சவுதி ஒரு ட்ரைனிங் சென்டர் என்றால் மிகையாகாது. இன்னும் இறைவன் எத்தனை காலம் கொண்டு செல்கிறானோ பார்ப்போம். பிரச்சனைகள் இன்றி வாழ்வு முன்பு போல் அமைதியாக இஸ்லாம் காட்டி தந்த வழியில் இனியும் பயணிக்க நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள் நண்பர்களே அப்படின்ட்டு அந்த பதிவு வந்து நான் அந்த பழைய கம்பெனியில் இருக்கப்போ நான் போட்டது. அதை நான் இப்போ அப்படியே பிரிச்சு பார்க்கும்போது டக்குன்னு இந்த பதிவு ஒன்று தென்பட்டுச்சா, சரி நம்ம பழைய ஆஃபீஸுக்கெல்லாம் ஒரு நினைவூட்டல் மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவை எடுத்தேன். பொதுவாக நான் சொன்னது மாதிரியே இந்த சவுதி வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரைனிங் சென்டருங்க எல்லாருக்கும். ஒன்றுமே இல்லாத ஒரு ஆள் வந்து டக்குன்னு எடுத்து பொறுப்பை கொடுப்பாப்புல, நீ செய், உன்னால் முடியும் அப்படிங்குவாங்க. இது பெரிய ஆச்சரியம், நம்பி கொடுத்துருவான். அதில் இந்தியன்டாக்க அவன் சொல்ல வேணாம். சவுதிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா சவுதிகளுமே மேக்சிமம் இந்தியனை வந்து ரொம்ப நம்புவாப்புல, பாகிஸ்தானியனும் நம்ப மாட்டாங்க. அவன் வந்து ஆனால் முஸ்லீம் நாடு அப்படின்னு ரொம்பவும் செய்வாங்க. ஆனால் வந்து நம்ம இந்தியன்ஸ் தான் வந்து அவங்க வந்து பிரியமாக இருப்பாங்க சவுதிகளை பொறுத்த வரைக்கும். இப்போ இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ நான் புதுசாக வந்திருக்கிற ஆஃபீஸு இந்த கம்பெனி. இப்போ வந்து நான் இப்போ வேலை செய்கிறது இப்போ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் கம்பெனி. அந்த கம்பெனி வந்து ரிலீஸ் கொடுத்துட்டாப்புல. ஏன்னா அந்த ஆஃபீஸெல்லாம் வந்து கடைகளெல்லாம் வந்து அவங்கள்ட்டே கொடுத்துட்டு அப்போ ஆஃபீஸில் வேலையெல்லாம் போயிடுச்சு. அதனால் வந்து ரிலீஸ் வாங்கி கொடுத்துட்டாப்புல. இந்த கம்பெனியில் வந்து இப்போ நான் சேர்ந்தாச்சு. இது சேர்ந்து இப்போ ஒரு 6-7 வருஷம் ஓடிட்டுருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் முடிச்சுக்கிட்டு இந்தியாவில் தமிழகத்திலே போய் ஒரு செட்டில் ஆகலாம், ஒரு தொழில்கள் தொடங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. இன்ஷா அல்லாஹ் இறைவன் எப்படி நாடி இருக்கான்னு தெரியல. அந்த வகையில் வயசும் கிட்டத்தட்ட 62 ஆயிடுச்சு. இதெல்லாம் ரிட்டைர்மெண்ட் வயசு. ஊரில் உட்காந்து போயிட்டு பேர பிள்ளைகளோட ஜாலியாக இருக்க வேண்டியது தான். அப்போ அங்கேயும் போய் வேலை செய்யணும். அப்படிப்பட்ட உடல் திடகாத்திரத்தை இறைவன் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தித்தவனாக இந்த பதிவை நான் முடிக்கிறேன்.